Praise the Lord. இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகுந்த சந்தோஷம். 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். தாவீது தன் செய்கைகளிலெல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோடே கூட இருந்தார். இங்க என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாவீது வந்து பெலிஸ்தர்களோட யுத்தம் பண்ணும்போது மிக சிறப்பாக செயல்படுகிறார். அங்க பெலிஸ்தர்களை முறியடிக்கிறார், கோலியாத்தை முறியடிக்கிறார். அப்போ வந்து இங்க இஸ்ரவேல் பெண்கள் எல்லாரும் 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் பாத்தீங்கன்னா, அந்த ஸ்திரீகள் எல்லாரும் ஆடி பாடுகையில் சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று முறை முறையாக பாடினார்கள். அந்த வார்த்தை சவுலுக்கு வந்து ரொம்ப விசனமா இருந்துச்சு, ரொம்ப பிடிக்கல. அவன் மிகுந்த எரிச்சல் அடைந்து, தாவீதுக்கு 10,000 எனக்கோ 1000 கொடுத்தார்கள், இன்னும் இந்த ராஜாங்கம் மாத்திரம் அவனுக்கு குறைவா இருக்கிறது, இன்னும் இந்த ராஜா பதவியை மட்டும் அவனுக்கு கொடுக்காம வச்சிருக்காங்க, மத்தபடி மனுஷங்க எல்லாரும் தாவீது பக்கமாக திரும்பிட்டாங்க, தாவீதோட அந்த பவரை பார்த்து அவனை போற்றுறாங்க அப்படின்னு சொல்லி சவுலுக்கு வந்து மிகுந்த துக்கமும் எரிச்சலும் வருது. அதுக்கு பின்பதாக பாத்தீங்கன்னா 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் பாருங்க. அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய் மகரமாய் பார்த்தான். எப்போ வந்து தாவீத சவுல், அதாவது தேவனுடைய பிள்ளையாகிய தாவீத சவுல் வந்து எப்போ வந்து காய்மகரமாக பார்க்க ஆரம்பித்தானோ அந்த நாளிலிருந்தே தேவ ஆவியானவர் தாவீதோடு இருக்க ஆரம்பித்து விட்டார். சவுலுக்கு மேல வந்து தேவ ஆவியானவர் இல்ல, தேவனால் ஏவப்பட்ட ஒரு பொல்லாத ஆவியை அனுப்புகிறார் சவுலுக்கு மேலாக. பாத்தீங்கன்னா மறுநாளிலே தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி சவுலின் மேல் இறங்கினது. தேவனால் அனுப்பப்பட்ட இந்த பொல்லாத ஆவி சவுலை வந்து டிஸ்டர்ப் பண்ற டைம் எல்லாம் தாவீது வந்து ஒரு சுரன் மண்டலங்களை எடுத்து சவுலுக்கு முன்பதாக என்று வாசிப்பார். அப்பொழுதுதான் சவுலுக்கு விடுதலை கிடைக்கும். அப்படியாக இருக்கும்பொழுது 2 தரம் சவுல் வந்து என்ன பண்ண பார்த்தாருன்னா, தாவீதை ஈட்டியை கொண்டு அவனை கொல்ல பார்த்தார். ஆனா தேவன் அதுக்கு விலக்கி தாவீதை தப்புவித்தார். 11ஆம் வசனம். அப்பொழுது சவுல் தாவீதை சுவரோடே சேர்த்து உருவ குத்தி போடுவேன் என்று ஈட்டி அவன் மேல் எறிந்தான். ஆனாலும் தாவீது விலகி 2 தரம் அவனுக்கு தப்பித்தான். பிரியமானவர்களே, தேவ ஆவியானவர் தாவீதோடு கூட இருந்ததுனால சவுலின் கைக்கு தாவீதை தப்புவிக்க பண்ணினார். பாருங்களேன், இன்றைக்கும் தேவ ஆவியானவர் நம்ம கூட இருந்தாருன்னா பொல்லாப்புக்கு நம்மளை தப்புவிக்க அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். தேவன் தாவீதோடு கூட இருந்ததுதான் இங்க முக்கியம். ஏன்னா தாவீது வந்து ஆண்டவர் இருதயத்துக்கு ஏற்றவனாக இருந்தான். நீங்க தாவீதோட கதையை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும் பிரியமானவர்களே, அவன் எவ்வளவு ஆண்டவருக்கு முன்பதாக பயந்து கீழ்ப்படிந்து தாழ்மையோடு தேவனுக்கு ஏற்ற இருதயம் உடைய ஒரு மனிதனாக தாவீதை கர்த்தர் கண்டார். ஆகையினால தன்னுடைய பிள்ளையாகிய தாவீது மேல எப்பொழுது சவுல் காய்மரமாக பார்க்க ஆரம்பித்தானோ அன்றைய தினமே தேவ ஆவியானவர் சவுலை விட்டு விலகி தாவீதோடு இருக்க ஆரம்பித்து விட்டார்.
இன்றைக்கும் நம்மளுடைய காரியங்கள்ல நாம ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பிள்ளைகளாக இருப்போமே ஆகினால் நமக்கு விரோதமாக வருகிறவர்கள் முன்பதாக தேவன் நமக்காக செயலாற்றுவார். பாருங்களேன், நம்மளோடு தேவன் இருப்பார். பிரியமானவர்களே, தாவீதை எப்படி சவுலுக்கு 2 தரம் அந்த சவுல் வந்து ஈட்டினால தாவீதை வந்து உருவ குத்தி கொலை செய்யலாம்னு சொல்லி வகை தேடி இருக்கும்போது தேவ ஆவியானவர் தாவீதோடு இருந்தது நிமித்தம் 2 தரம் அவனை தப்புவிக்க செய்ய வல்லவராய் இருந்தார். அதே போல இன்றைக்கும் நம்ம கூட தேவன் இருப்பாரானால் நம்முடைய பொல்லாத சத்ரு நமக்கு விரோதமாக எய்கிற ஒவ்வொரு அம்புகளிடம் இருந்தும் தேவன் நம்மை காக்க வல்லவராய் இருக்கிறார். என்னோட ஒரு சாட்சி கூட நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். என்னோட மூத்த மகனுக்கு வந்து 5 வயது, அவன் நார்மல் டெலிவரி. அதுக்கப்புறம் என்னோட 2வது பையன் வந்து இப்ப 2.5 வயது நடந்து கொண்டிருக்கிறது அவனுக்கு. அவன் இப்ப 2.5 வருஷத்துக்கு முன்னாடி 8 மாதம் அவன் கருவில் இருக்கும் பொழுது அவனுக்கு திடீரென்று தண்ணீர் எல்லாம் முழுவதுமாக குறைந்து விட்டது. அப்படியான சமயங்கள்ல நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு சும்மா ஒரு நார்மல் செக்கப்புக்காக தான் போயிருந்தோம். இது குறைஞ்சதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஒரு நார்மல் செக்கப்புக்காக நாங்க மருத்துவமனைக்கு போனோம். அப்ப என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்கேன் எடுத்துட்டு வர சொல்லியிருந்தாங்க. அந்த ஸ்கேன் நாங்க செக் பண்ணிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா திடீரென்று தண்ணீர் லெவல் ரொம்ப கம்மியாயிடுச்சு, பிலோ 3 அந்த மாதிரியாக இருக்குது, ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்குது, நீங்க வந்து உடனே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் உடனே 2 ஆச்சு, 1 ஆச்சு, இந்த மாதிரி கம்மியாகிட்டே வருது. நாங்களும் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி இருந்து ஒரு 23 நாட்கள் நாங்க அதுக்காக மருந்து மாத்திரம் ஏற்றி கொண்டே இருந்தாங்க, எப்படியாவது அந்த தண்ணி லெவலை இன்க்ரீஸ் பண்ணிடணும்னு சொல்லி. எவ்வளவு பிரயாசம் பண்ணி பார்த்தும் எங்களால் அந்த தண்ணி லெவலை இன்க்ரீஸ் பண்ண முடியல. குறைந்து கொண்டேதான் இருந்தது. அப்போ எனக்குள்ளாக பல கேள்விகள், ஏன் தகப்பனே இப்படி அனுமதிச்சீங்க, எதுக்காக தண்ணி குறைங்க, ஏன் 8 மாசத்துல குறையணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஆண்டவரோடு நான் போராடி கொண்டே இருக்கிறேன். பாத்தீங்கன்னா நான் வந்து நார்மல் டெலிவரி தான் நமக்கு 2வது டெலிவரியுமே நமக்கு நார்மலாக வேண்டும், நம்ம வந்து நம்ம தாய் வீட்டுக்கு சென்று விடலாம் அப்படின்னு என்கிற ஒரு எண்ணத்துல இருந்தேன். ஆனா சத்துரு விரோதமாக வைத்திருந்த சகலவித கண்ணிகளையும் தேவன் முறியடிக்க பண்ணினார். பிரியமானவர்களை, எப்படி என்றால் தண்ணீர் குறைந்திருந்த காரணத்தினாலேயே நாங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருந்தோம். நான் தாய் வீட்டுக்கு செல்லாம நான் இங்கேயே என்னுடைய கணவர் ஊர்லயே ஹாஸ்பிட்டல்ல நான் அட்மிட் ஆகி நான் தண்ணி ஏத்துறதுக்காக நான் ட்ரீட்மெண்ட் நான் இருக்கேன். தண்ணி ஏற்ற முடியல. உடனே மேம் சொல்லிட்டாங்க, உடனே நம்ம சர்ஜரி பண்ணி குழந்தைய வெளியில எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. 8 மாதம் ஆகிற ஸ்டேஜ், 8 மாதம் முடியவில்லை, தொடக்கம். அப்பவுமே அந்த ஆப்ரேஷனுக்கு போகிறதுக்கு முன்பதாக எனக்கு மிகவும் பயம். ஏனென்றால் நான் ஒரு சின்ன ஊசி போடுறது கூட நான் அவ்வளவு பயப்படுவேன்.
அப்போ ஒரு பெரிய சர்ஜரி நடக்க போகுது. முந்தின நாள் நைட் என்னால தூங்க முடியல. நான் ஆண்டவரோட பேசிட்டே இருக்கேன், ஏன் ஏசப்பா? அப்போ ஆண்டவர் என்னோட பேசினார், என் அனுமதி இல்லாம உனக்கு எதுவுமே நடக்காது, உன் தலைமுடிகள் எல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, ஆகையினால நீ பயப்படாத, நீர் அறியா யாதும் நேரிடாயின் மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்குதுங்கிற அந்த பாடலை நான் பாடிட்டே இருந்தேன். உண்மை அறியாம எனக்கு எதுவுமே வராதப்பா, உண்மை அறியாம எனக்கு எதுவும் நேரிடாதப்பா அப்படின்னு சொல்லி நான் பாடிட்டே இருந்தேன். பிரியமானவர்களே, அடுத்த நாள் நான் சர்ஜரிக்குள்ளாக நான் போகினேன். அந்த சர்ஜரி எல்லாம் நடக்கிறது. சர்ஜரி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த சர்ஜரி நடந்துட்டு இருக்கிற சமயத்துல என்னோட அந்த சர்ஜரி பண்ணிட்டு இருந்த அந்த டாக்டர் வந்து என்னோட பிளாசண்டாவை தூக்கி காமிக்கிறாங்க. அந்த பிளாசண்டால பாத்தீங்கன்னா 2 சொட்டை இருந்தது, 2 முடிச்சு. பிரியமானவர்களே, நான் அதுக்கு முன்பதாக தான் என்னிடம் தேவன் கூறியிருந்தார், கண்ணி தெரிக்கும் அப்படின்னு சொல்லி. கண்ணி தெரித்தது பாருங்க, சத்ரு எப்படி விதைத்திருந்தான் அந்த பிள்ளையை கருவிலே அழிப்பதற்காக 2 முடிச்சுகளை அந்த பிளாசண்டால காணப்பட்டது. அதன் வழியாக நியூட்ரிஷன் போய், ஆக்சிஜன் போய், பிளட் சப்ளை போய் அந்த குழந்தை அந்த கருவுக்குள்ளாக பத்திரமாக உயிரோடு காக்கப்பட்டு நாங்க பிள்ளையை வெளியில எடுத்திருந்தாங்க. அநேக டாக்டர்ஸ் அதை பத்தி ஹீஸ் அ மிராக்கிள் பேபி, எப்படி இந்த 2 சொட்டையை தாண்டி எப்படி ஆக்சிஜன் போய் நியூட்ரிஷன் போய் பிளட் சப்ளை போய் எப்படி வந்து இந்த குழந்தை சர்வே பண்ணி வெளியில வந்திருக்கு, ரொம்ப ஆச்சரியம் என்று சொன்னாங்க. தேவன் காத்தார். எப்படி அந்த அம்புகளுக்கு சவுல் எய்ந்த அம்புக்கு தாவீதினுடைய ஜீவனை கர்த்தர் பாதுகாத்தாரோ அவ்வண்ணமாகவே தேவன் என் பிள்ளையின் ஜீவனை கருவிலை பாதுகாத்தார். சத்ருவனுடைய கண்ணியை முறியடித்து அவனை வெட்கப்பட செய்தார். கர்த்தருடைய இரட்சணியத்தை அவன் கண்கள் காணும் என்று சொல்லி என்னோடு பேசினதுனாலே நான் அவனுக்கு சிமியோன் என்று பெயரிட்டோம். பிரியமானவர்களே, அதே போல இன்றும் தேவன் நம்மோடு கூட இருப்பாரே ஆனால், தாவீதோடு கூட இருந்த தேவன் நம்மோடு கூட இருப்பாரே ஆனால், சவுலை போன்ற பொல்லாத ஜனங்களுக்கும் சவுலின் ஆவியை உடைய பொல்லாத சாத்தானுக்கும் நம்மை தப்புவிக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். நம்ம பிரேயர் பண்ணலாமா? அன்பின் தகப்பனே, ஏசப்பா, அன்றைக்கு தாவீதோடு இருந்தது போல இன்றைக்கு எங்களோடு கூட இருப்பீராகப்பா. தாவீதை அன்று சவுலின் அம்புக்கு நீங்க தப்புவித்த தேவன் அப்பா, அதே போல இன்றைக்கு ஆண்டவரே எங்களுக்கு எதிராக வருகிற ஒவ்வொரு அம்புக்கும் எங்களை நீங்க தப்பிக்க வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. நீங்க தப்புவிக்க வல்லவரா இருக்கிறீங்கப்பா. எங்களை காத்துக்கொள்ளுங்க. எங்க ஆவி ஆத்மா சரீரத்தை உம்மிடத்தை நாங்க ஒப்பு கிடைக்கிறோம் ஐயா. நம்முடைய வருகை பரியந்தம் மட்டும் அதை பரிசுத்தமாய் தேவன் பாதுகாத்துக் கொள்வீராகப்பா.
எங்களுக்கு அப்பா உம்முடைய ஆவியை எங்களிடத்துல இருந்து எடுத்துக்கொள்ளாது இருப்பீராகப்பா. இன்றைக்கு தாவீதோடு கூட இருந்ததை போல தகப்பனே, இன்றைக்கு உம்முடைய ஆவியானவர் எங்களோடு கூட இருக்க வேண்டும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருத்தருடையும் என் தேவன் இருப்பீராகப்பா. அப்பா அவங்களுக்கு எதிராக வருகிற ஒவ்வொரு அம்பை போன்ற காரியங்களுக்கு அவங்களை விலக்கி பாதுகாப்பீராகப்பா. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, மற்றொரு அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். God bless you. Thank you. இது உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க.